மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அரசு பணி என்ற கனவோடு TNPSC Group 2 2A தேர்வை எழுதவிருந்த இளைஞர்களின் நம்பிக்கையை சிதைத்த திமுக அரசுக்கு தவெக தலைவர் விஜய் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். எதிர்காலம் குறித்த கனவுகளோடு இருந்த இளைஞர்களுக்கு இப்படிப்பட்ட பாதிப்பை உருவாக்கிய திமுக அரசு யாருக்காக இயங்குகிறது? இளைஞர்களுக்கு நல்லதொரு நம்பிக்கையான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்காத இந்த அரசு இருந்து என்ன பயன் என்று விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். TNPSC Group 2 2A தேர்வு திடீரென ரத்து செய்யப்பட்டது இந்த திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையையே வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்று விஜய் விமர்சித்துள்ளார். வரும் காலங்களில் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விஜய் வலியுறுத்தியுள்ளார். தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அரசு பணி என்ற கனவோடு TNPSC Group 2 2A தேர்வை எழுதவிருந்த இளைஞர்களின் நம்பிக்கையை சிதைத்த திமுக அரசுக்கு தவெக தலைவர் விஜய் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். எதிர்காலம் குறித்த கனவுகளோடு இருந்த இளைஞர்களுக்கு இப்படிப்பட்ட பாதிப்பை உருவாக்கிய திமுக அரசு யாருக்காக இயங்குகிறது? இளைஞர்களுக்கு நல்லதொரு நம்பிக்கையான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்காத இந்த அரசு இருந்து என்ன பயன் என்று விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். TNPSC Group 2 2A தேர்வு திடீரென ரத்து செய்யப்பட்டது இந்த திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையையே வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்று விஜய் விமர்சித்துள்ளார். வரும் காலங்களில் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விஜய் வலியுறுத்தியுள்ளார். தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அரசு பணி என்ற கனவோடு TNPSC Group 2 2A தேர்வை எழுதவிருந்த இளைஞர்களின் நம்பிக்கையை சிதைத்த திமுக அரசுக்கு தவெக தலைவர் விஜய் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். எதிர்காலம் குறித்த கனவுகளோடு இருந்த இளைஞர்களுக்கு இப்படிப்பட்ட பாதிப்பை உருவாக்கிய திமுக அரசு யாருக்காக இயங்குகிறது? இளைஞர்களுக்கு நல்லதொரு நம்பிக்கையான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்காத இந்த அரசு இருந்து என்ன பயன் என்று விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். TNPSC Group 2 2A தேர்வு திடீரென ரத்து செய்யப்பட்டது இந்த திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையையே வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்று விஜய் விமர்சித்துள்ளார். வரும் காலங்களில் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விஜய் வலியுறுத்தியுள்ளார்.